வணக்கம். ஊடகத்துறை பத்திரிகை துறை நண்பர்களுக்கு 13 நாள்களாக மக்கள் மத்தியில் இன்னும் விசிறில்லாமல் ஒரு இளநீரை போன்று தூய்மையான அன்புக்குரியவர், நேர்மையானவர். ஒரு ஆள்கிட்ட ஒரு குணத்தை பார்த்துருக்கோம், நேர்மை, கண்ணியம், எத்தனை எத்தனை விஷயங்கள் நல்ல விஷயம் சொல்றோமோ, நல்ல நடிகர் என்ற பேரை விட நல்ல மனிதர் என்று சொல்லி வீட்டுல ஒரு ஆள் இறந்ததாக எல்லாரும் நினைச்சு இன்ன வரைக்கும் வருத்தப்படுறாங்கன்னா அது கேப்டனுக்காக மட்டும்தான் இருக்கும். இப்ப கேப்டனுடைய அஞ்சலி கூட்டங்கள், அமைதி பேரணிலாம் எல்லா மாவட்டத்திலும் நடக்குது. ஆனா மதுரையில் அவர் பிறந்த ஊர்ல ஒண்ணு வேணுமேன்னு சொல்லி நண்பர் விபினும் யோசிச்சப்ப உடனே ஏன்னா இங்க பக்கத்துல தான் அவர் ஊர் வந்து கிராமம் வந்து அங்கே பக்கத்துல இருக்க ஊர் தான், திருமூலம் பக்கத்துல, எனக்கும் திருமூலம் தான். அந்த ஒரு ஈர்ப்புல, ஏன்னா இப்ப தருமூர்ல பாத்தீங்கன்னா 50 பேர் மொட்டை அடிச்சு சிலை திறந்து நிறைய பேர் இது எந்த அளவுக்கு அவங்க வீட்டுல ஒரு ஆளை நினைக்கிறாங்கன்னா, மாலை போட்டவங்களாம் கூட மாலை கலட்டாங்க. அது எப்ப கழட்டோம்னா வீட்டுல ஒரு ஆள் இருந்தா தான் கழட்டுவோம். அந்த அளவுக்கு அவரை வீட்டுல ஒரு அங்கத்தினரா நினைச்சு தாய் குலங்கெல்லாம் கருப்பு எம்ஜிஆர் சொல்லக்கூடிய அளவுக்கு எல்லார் மனசு இடம் பிடித்த மாபெரும் தமிழனுக்கு தன்னலம் இல்லாமல் வீட்டுக்காக எதுவும் சேர்க்காம நாட்டுக்காக மட்டும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு அன்னதானத்தை வழங்குங்க, சேவை செய்யுங்க, காசை வச்சு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி வெளிப்படையாக பேசக்கூடிய தைரியமான மனிதர். மதுரையில பிறந்தான்றது நம்மளுக்குலாம் ஒரு பெருமையான விஷயம். அப்படியாப்பட்ட மதுரை சிங்கத்திற்கு ஒரு அஞ்சலி கூட்டம் வைக்கணும்னு சொல்லி இது எல்லாரும் பாராட்டுறேன். எந்த கட்சியும் சேராமல், எந்த மதத்தையும் சேராமல் எல்லாருமே இதை ஒத்துழைப்பு கொடுத்து இந்த பேரணியாகவும் நடத்தி அந்த அஞ்சலி கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களுக்கும், அதே போல வெறுமனே அந்த கூட்டமா முடிஞ்சிடாம அவர் பேர் சொல்ற மாதிரி இப்பெல்லாம் நடிகர் சங்கத்துக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்ற மாதிரி விருது கூட அவர் பேர்ல விருது கொடுத்தா அது எப்பவுமே நம்மோட அவர் பயணம் செய்யற மாதிரியே இருக்கும், அவர் நினைவு இருக்குன்றக்காக கேப்டன் விருதுன்னு சொல்லி இந்த மாதிரி நகல் கலைஞர்கள் அவர் விஜயகாந்த் அவர்களே நினைத்து கொண்டு அவருடைய படங்கள் வர வர அந்த ஒவ்வொரு படத்துக்கான காஸ்டியூம் ரெடி பண்ணி தன்னை மேடைதோறும் கொண்டு வந்து அவருடைய புகழ் சேர்க்கிறோம். அதே போல பல ஊர் கலைஞர்லாம் தயவு செய்து மேடையில பேசும்போது அவரை வந்து மிகைப்படுத்தி நல்ல தரமான ஒரு கலைஞன், தரமான ஒரு தலைவன்ற முறையில தான் நீங்க பல ஊர்களோட செய்யும்போது கிண்டல் கேலியாக அந்த பெரிய தலைவனை நீங்க செஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக இந்த கேப்டன் விருது முத முதல்ல மதுரையில கொடுத்துட்டு நினைக்கிறேன். எனக்கு எப்பயுமே பக்கபலமாக உறுதுணையாக இருந்த நண்பர் விபின் அவர்கள் தைரியமா செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த அஞ்சலி கூட்டத்தை இன்னும் இது மாதிரி நல்ல நல்ல நலத்திட்டங்கள் பண்ணுவோம். பழைய நாடக கலைஞர்களுக்கும் இந்த மேடையில நலத்திட்டங்கள் பண்ணியிருக்கு. அந்த அஞ்சலி கூட்டம் அவருக்கு செய்யற ஒரு எல்லாருடைய அன்பை ஒட்டுமொத்தமாக செய்த கூட்டம் தான் அந்த கூட்டம். வருகின்ற அத்தனை பேருக்கு நன்றி, ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை பேருக்கு நன்றி.
இறுதி ஊர்வலத்தின் போது விஜய் மீது
அது எந்த அளவுக்கு நான் அதை உள்ள எந்த அளவுக்கு நான் அதை பார்க்கல, உண்மை நிலவரம் தெரியல, அது சோடிச்சதா என்னன்னு தெரியல. அது வந்து தவறான விஷயம். ஒரு இடத்துல வந்து என்ன பண்ணணும்ன்ற ஒண்ணு இருக்கு. இரங்கலுக்காக வந்தவர் அவர் 5 செகண்ட் நின்று அவ்வளவு ஃபீல் பண்ணிட்டு போனார். அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. அந்த இடத்துல செய்யணும்.
சார், வந்து தமிழக பல்வேறு திட்டங்கள்ல வந்துட்டு தலைவர்கள் பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்க. உணவுகள் வந்துட்டு தரமானதா கொடுக்க போகணும்னு சொல்லிட்டு முன்னுக்கு தவறு விஜயகாந்த். தமிழக அரசு சந்திச்சு இந்த மாதிரி அவரோட பேர்ல ஏதாவது திட்டங்கள் கொண்டு போறதுக்காக ஏதாவது நீங்க
இல்ல, அது நாங்க சொல்றது என்னன்னா, நடிகர் பேர் வைக்கிறது ஒரு பக்கம். ஏன்னா அதுக்காக வந்து அந்த காலத்துல யாருமே வரமாட்டாங்க நடிகர். தைரியமா அத்தனை பேரும் கொண்டு போய் மலேசியால சேர்க்கறது வேற யாராலும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தைரியமானவர். அதனால அங்க வைக்கிறது சரி, எங்க அவர் பேர் வச்சாலுமே அது தகுந்ததா இருக்கும், யாரும் எதிர்ப்பு தெரிவிக்கணும். சில தலைவருக்கு வச்சா அது என்ன அப்படின்னு சொல்லி இன்னொரு கட்சிக்காரங்க சொல்றதா இருக்கும். கேப்டன் அவரை பொறுத்த மட்டும் இப்போ இருக்கிற நிலவரப்படி எல்லாருமே ஏத்துக்கிட்டனால யாருமே அவர் எந்த பேரும் எந்த நிர்வாகத்துக்குமோ ஒரு விருதுக்கும் அவர் பேர் வச்சா அதை கண்டிப்பா யாரும் தடுக்க மாட்டாங்க.
இந்த நடிகர் சங்க கடனை வந்து மீட்டவர் வந்து விஜயகாந்த். ஆனா அவர் மறைவுக்கு முன்னாடி விஷால் அவர்கள் வந்து நடிகர் சங்க கட்டடத்தை வந்து கலைஞருடைய பேர் வைக்கணும், ஸ்டாலினுடைய பேர் வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனா இப்ப வந்து அவருடைய பேர் வைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வச்சு மாற்றி மாற்றி
இல்ல, அதுக்கு முன்னாடி நிறைய ஜாம்பவான்லாம் இருந்திருக்காங்க. அப்புறம் வந்து தலைவர்கள் நிறைய பேர் இருந்திருக்காங்க. ஆனா இவர் வந்த பின்னாடி தான் அந்த பொறுப்பெடுத்தார். பெரிய ஆளுமை. யாருமே இன்னைக்கு 10 நாள் ஷூட்டிங் போறோம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க ஒழிய, கிட்டத்தட்ட 20 நாள் ஒர்க் பண்ணி எல்லாரையும் கஷ்டப்பட்டு அழைச்சிட்டு போய் நடத்தி அப்பயே பெரிய தொகை, அன்னைக்கு நிலவரப்படியே பெரிய தொகை கடன் நடத்ததெல்லாம் முழுக்க முழுக்க அவர் மட்டும் தான் சேரும். அதனால அவர் பேர் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பொருத்தம். நான் அவருடைய கட்சியோ அவர் ரசிகரா கூட இல்ல, மண்ணின் மீது ஒரு ஈர்ப்பு. அவருடைய இதெல்லாம் இன்னைக்கு இப்ப வாட்ஸ்அப் யூடியூப்ல கொஞ்சமா பார்க்க பார்க்க பெருமை கூடுது, இவ்வளவு விஷயம் செஞ்சிருக்காரா அப்படின்னு சொல்லி. ஏன்னா சொந்த ஊர்ல 26 ஏக்கரை வந்து பழங்குடியினர் மக்களுக்கு எழுதி வச்சிருக்காங்க அந்த காலத்துல. அரசியலுக்கு வந்த முன்னாடி இவ்வளவு சேவை செய்யல, அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி நடிகரா இருக்கும்போது நான் சொந்த பணத்துல அவ்வளவு உதவிகளை செய்தவர். அதனால தூய்மையான மனிதன். அதனால எல்லா இடத்துக்கும் பேர் வைக்கலாம், பொருந்தும், எல்லாரும் வரவேற்பாங்க.
அவருக்கு சிலை வைக்கிறதுக்கு வலியுறுத்துங்க.
இல்ல, எல்லாமே அதுவும் பொதுவா மதுரையில வைக்கணும். மதுரையில முத முத அவர் பிறந்த ஊர் இருக்கு. எப்பவுமே பிறந்த ஊருக்கு பெருமையை சேர்ந்த மாதிரி முதல்ல அன்புக்குரிய இதை பாக்குறவங்களுக்கு நான் வேண்டுகோள் எல்லாருமே வைக்கிறது, மதுரை மக்களை வைக்கிறது. இங்க ஒரு அழகான பெரிய சிலை வச்சா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இங்க இருந்து வயசானவங்க எல்லாம் அஞ்சலி செலுத்துறதுக்கு சென்னை வரைக்கும் போக முடியாது. அப்ப போய் அவரை பார்த்து ஒரு ஆறுதல் அடைஞ்சுக்குவாங்க. வைக்கிறது ரொம்ப ரொம்ப
தனியா தான் பேசு.